ஸ்டெர்லைட் வன்முறை சம்பவத்தில் குற்றம் சாட்டப்பட்ட துணை வட்டாட்சியருக்கு தமிழக அரசு பதவி உயர்வு வழங்கியதாக எழுந்த புகாருக்கு தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் மறுப்பு தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் 2018ஆம் ஆண்டு மே 22ஆம் தேதி நடந்த ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்டம் வன்முறையில் முடிந்தது. அப்போது போலீசார் நடத்திய துப்பாக்கி சூட்டில் 13 பேர் கொல்லப்பட்டனர். முந்தைய எடப்பாடி பழனிசாமி ஆட்சியின் போது நடந்த இந்த சம்பவம் குறித்து ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையிலான ஒரு நபர் ஆணையம் விசாரணை நடத்தி தற்போதைய திமுக அரசிடம் அறிக்கை சமர்ப்பித்தது. அதில் தூத்துக்குடியில் வன்முறை ஏற்படுவதற்கு காரணமாக இருந்த அப்போதைய ஆட்சியர் வெங்கடேஷ் உள்ளிட்ட சில வருவாய்த்துறை அதிகாரிகள், அப்போதைய தென்மண்டல ஐஜி சைலேஷ்குமார் யாதவ் உள்ளிட்ட காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அருணா ஜெகதீசன் பரிந்துரை செய்தார். அந்த வகையில் அப்போதைய துணை வட்டாட்சியர் கண்ணன் மீதும் குற்றவியல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அருணா ஜெகதீசன் அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் கண்ணனுக்கு வட்டாட்சியர் பதவி உயர்வு வழங்கப்பட்டதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகின. இந்த செய்தியை தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத் மறுத்துள்ளார். அவர் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், தூத்துக்குடி மாவட்டத்தில் துணை வட்டாட்சியராக பணியாற்றிய 20 பேருக்கு அண்மையில் வட்டாட்சியராக பதவி உயர்வு அளிக்கப்பட்டது. அந்த வகையில் திருச்செந்தூரில் பணியாற்றிய து கண்ணன் என்பவருக்கு பதவி உயர்வு அளிக்கப்பட்டுள்ளது. இவர் ஸ்டெர்லைட் வன்முறை தொடர்பான குற்றச்சாட்டுக்கு ஆளானவர் அல்ல. அந்த குற்றத்தில் தொடர்புடையவர் பெயர் மு. கண்ணன் என்றும் பெயர் குழப்பம் காரணமாக ஊடகங்களில் தவறான செய்தி வெளியாகிவிட்டதாகவும் மாவட்ட ஆட்சியர் விளக்கம் அளித்துள்ளார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.